அரக்கோணம் அரசு கல்லூரி சீர்கேட்டை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டம். சு. ரவி எம்எல்ஏ பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் ஆட்டுப்பாக்கம் கிராமத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அமைந்துள்ளது. இங்கு நிர்வாக சீர்கேடு அதிகரித்து இருப்பதாக கூறி அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்துக்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் பிரபு தலைமை தாங்கி பேசினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளரும் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினருமான சு. ரவி எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு பேசிய போது, கல்லூரி அதிமுக அரசால் கொண்டு வரப்பட்டது. அப்போது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்தனர். ஆனால் இன்று பேராசிரியர்கள் இல்லாமல் கல்லூரி நடைபெறுவதால் மாணவர்கள் சேர்க்கை இருநூற்றி ஐம்பதாக குறைந்துள்ளது. மேலும் கல்லூரி முதல்வர் கல்லூரிக்கு வராமல் இருப்பதால் சீர்கேடு அதிகரித்து விட்டதை கண்டிக்கிறோம் என பேசினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில நிர்வாகிகள் டாக்டர் பன்னீர்செல்வம், ஷியாம்குமார், மாவட்ட துணை செயலாளர் மீனா, மாவட்ட தொழில்நுட்ப பிரிவு தலைவர் ஹரிஹரன், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் தேவன், எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் பாலு, ஒன்றிய அணி செயலாளர் விஜயன், ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் வழக்கறிஞர் பிரகதீஸ்வரன், ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர்கள் நா. சங்கர், அமுல்ராஜ், இலுப்பை தண்டலம் கழக வழக்கறிஞர் மனோகர், தக்கோலம் நகர துணை செயலாளர் சுதாகர், அரக்கோணம் முன்னாள் சேர்மேன்கள் பால்ராஜ், சீனிவாசன், கண்ணதாசன், ஒன்றிய மகளிரணி செயலாளர் சீதா பிரியா, அரக்கோணம் வட்ட செயலாளர் ராஜேஷ் மற்றும் யோகானந்த், பிரகாஷ், பரமசிவம் உள்ளிட்ட அதிமுக கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு பேசினர். நிலவன் டிவி செய்திகளுக்காக அரக்கோணம் செய்தியாளர் ரவி.
சென்ற மாணவர்களுக்கு ஒன்றை வருடமாக அவர்களுக்கு ப்ரொவிஷனல் சான்று, தற்காலிக சான்று வழங்காத இந்த நிர்வாகத்தை கண்டித்து அதை உடனடியாக வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியும், அதே போல இரண்டு மாதங்களுக்கு முன்பு தமிழக முதலமைச்சரால் காணொலி காட்சியிலே திறக்கப்பட்ட அந்த இருபத்தஞ்சு கூடுதல் வகுப்பறை கட்டிடம் இதுவரை திறக்கப்படாமல் மாணவர்களுக்கு மாணவனுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வராமல் இருப்பதை கண்டித்தும் உடனடியாக மாணவனுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தியும், இங்கே இருக்கக்கூடிய ஜுவாலஜி விலங்கியல் பாடப்பிரிவு, அந்த பாடப்பிரிவுக்கு ஆய்வக கூடம், இரண்டு ஆய்வக கூடம் கட்டி ரெண்டு வருடம் ஆகிறது. அந்த ஆய்வக கூட்டத்தை இதுவரை திறக்காமல் இருப்பதை கண்டித்தும் உடனடியாக அந்த ஆய்வக கூட்டத்தை ஆய்வக கூடத்தை திறந்து மாணவனுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தியும், இன்றைக்கு இந்த நிர்வாக சீர்கேடை இந்த கல்லூரியிலே நிகழ்த்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்லூரியுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர் அன்பு சகோதரர் ஏ எல் விஜயன் அவர்களே, காவிரிப்பாக்கம் ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர் பார்த்தாங்க. அம்மா, எங்களுடைய தொகுதி ரொம்ப பின்தங்கிய தொகுதி, இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதி, அது தனி தொகுதிமா, அந்த தொகுதியில நான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன். என்னுடைய முதல் வாக்குறுதி என்னன்னு சொன்னா, அந்த கல்லூரியில அந்த தொகுதிக்கு ஒரு கலை கல்லூரி வேண்டும் சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு வந்துக்கிறேன். அம்மா அவர்கள் அந்த ஒரு கலை அந்த அந்த வாக்குறுதி மட்டும் எனக்கு நிறைவேற்றி தந்தா போதுமான்னு சொல்லிட்டேன். சரி, இந்த அம்மா அவர்கள் குறிப்பெடுத்துக் கொண்டார்கள். குறிப்பெடுத்துக் கொண்டு அடுத்த வாரம் நாங்க தண்ணி இல்லை சார், ஒரு தண்ணி பைப் லைனே கொடுக்கல சார், நாங்க எப்படி சார் தவளை அறக்க முடியும்? மறுநாள் போக முடியுமா உள்ள? இன்னைக்கு தவளை அறுத்துட்டு மறுநாள் உள்ள போக முடியுமா? போக முடியாது. அதே மேல கரண்ட் வசதி இல்லை, அந்த கரண்ட் வசதி ஏற்படுத்தி தரல அப்படின்னு சொல்லி இத்தனை நாளா திறக்காம கிடக்குங்க, ரெண்டு வருஷமா திறக்காம. இது உயர்கல்வின்னு சொல்றதா, நம்ம உயர்கல்வித்துறைன்னு சொல்றதா, என்ன துறைன்னு சொல்றது? இப்படி ஒரு கேடுகட்ட ஆட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கு. இதுக்கெல்லாம் முழு காரணம் வந்து இன்றைக்கு இந்த கல்லூரியிலே இருக்கக்கூடிய முதல்வர் முதல்வர் சரியில்லை, முதல்வர் சரியில்லை, இந்த ஆட்சியும் சரியில்லை. இந்த ஆட்சியும் இந்த முதல்வரையும் தூக்கி எறியணும். அது ரெண்டு
கிடையாது. ஆனால் இன்று ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு இந்த கல்லூரியில் நான்கரை ஆண்டுகளாக ஒரு பட்டமளிப்பு விழாவை நடத்தாத ஒரு அமைச்சருக்கு என்ன அருகதை இருக்கிறது என்பதை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
சார்பிலே
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
அரக்கோணம் அரசு கல்லூரி மாணவர்களுக்கான
அரசு கல்லூரி மாணவர்களுக்கான ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
போராட்டம் போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
அரக்கோணம் அரசு கல்லூரி மாணவர்களுக்கான
அரசு கல்லூரி மாணவர்களுக்கான கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
காலியாக உள்ள ஐம்பத்தி ரெண்டு பேராசிரியர்களை
காலியாக உள்ள ஐம்பத்தி ரெண்டு பேராசிரியர்களை
உடனடியாக நியமனம் செய்திட
உடனடியாக நியமனம் செய்திட.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.